நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த வந்து அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே வச்சு சரிங்க சார் சரிங்க பாம்பே அங்கே வச்சு வெரி குட் சார் ராமல்பட்டில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்களுக்கு இருக்கீங்க போட்டு கே சார் எங்கள் ஃபேந்தில் மட்டும் பார்க்க எது வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க பட் இட் ஷு ட்ரை சார் அந்த மாதிரி முடிச்சாங்க

சரிங்க சார் நீங்கள் சரி சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும் எப்படி இங்கிலீஷில் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கறது சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் காட்டிக்காட்டி இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வீட்டுக்கு வந்துட்டேன் ம் பார்ப்பானே இல்லைங்க அதே ஒரு ஆப்ரேட்டர் ப்ளான்ஸ் ஆரெக்டா வீட்டில் சார் அந்த இந்த டேட்டாக்கா அவங்க

நேற்று வந்தது வந்து அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே நம்மளுக்கு வச்சு சரிங்க சார் சரிங்க சார் மாம்பியா அங்கே நம்மளுக்கு வச்சு வெரி சார் நாமல்பட்டியில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதனால் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு கே சார் நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்கள் பட் இட் ஷுட் பி சார் அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க சுவாமி யூனிட்டக்கும் வரது

நீங்கள் சரி சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவை தெரியும் எப்படி இங்கிலீஷர் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கிறதா சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் காட்டிக்கலாம் வாங்க சொல்லுறேன் இங்கே வீட்டுக்கு எல்லாம் தைரியம் வீட்டுக்கு வந்துட்டேன் ஆகி பார்ப்பான வீட்டில் கொஞ்சம் சொல்லுறீங்க ஆமாங்க சார் அந்த டேட்டாக்கான் வீடியோக்கான் அவங்க சரிங்க சார்